வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க குருவே துணை. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. உலகெங்கிலும் வாழும் டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோட நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததா sani peyarchi பலன்களில் கடகராசி எப்படி இருக்கு, கடகராசி எப்படி இருக்கு, mithunam ராசி பலன்கள் இப்போ தான் பார்த்தோம். அடுத்தது கடகராசி பலன்கள் எப்படி இருக்கு. இந்த கடகராசி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலங்களாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொந்தரவு, அஷ்டமச்சனி கண்டகச்சனி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ சனி வந்து 9க்கு போகுது. கடகராசிக்காரவங்களுக்கு சனி கண்டக சனியை முடிச்சு அஷ்டம சனியை முடிச்சு 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறாரு. அடுத்தது கடகராசிக்கு தான் குரு பயிற்சி ஆக போறாரு இந்த வருடம். ஸோ இந்த வருஷம் மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ராசி கடகராசி. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா பயங்கர நெருடல்ல பயங்கர பிடியில இருந்தவங்க கடகராசிக்காரவங்க ரிலீஃப் ஆக போறாங்க. கலைத்துறையிலையும் சரி அரசியல்லையும் சரி கடகராசிக்காரவங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம். அரசியல்லையும் சரி கலைத்துறையிலையும் சரி வியாபாரம் பிஸ்னஸ்லையும் சரி கடகராசிக்காரவங்க ரொம்ப பெரிய வெற்றி அடைய போறாங்க. பல பிரச்சனைகளுக்கு ரெக்கவர் பண்ணக்கூடிய வருஷம் 2026. 2027க்கு மேலே அவங்களுக்கு வெற்றி தான். அவங்களுக்கு இந்த ஒரு வருடம் அவங்களுக்கு 2026 வருஷம் அவங்க வந்து வெற்றி அடையக்கூடிய ரெக்கவர் பண்ணக்கூடிய வருஷம். என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்ம 10 வருஷமா பெண்டிங்கில் இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி வரக்கூடிய நேரம் இந்த நேரம். ஸோ கடகராசி நேயர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயங்களை சொல்கிறேன். நீங்கள் கடகராசி வந்து kadakam வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிரிட்டிக்கல் மைண்டோட ஒரி மைண்டோட இருப்பாங்க. ஆனால் தேசபக்தி தெய்வ பக்தியோட இருப்பாங்க. ஆச்சார அனுஷ்டாங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, பெரியவங்களை மதிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஊன்றை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு படபடப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒன்று தான் புனர்பூசம். கடகராசி பூச நட்சத்திரம் இருக்கிறவங்க வந்து நிறைய கர்மா செலவுகள், நிறைய பிரச்சனைகளை, அண்ணன் தம்பி இழப்பு, அக்கா தங்கச்சி இழப்பு, சொந்த பந்தங்கள், கொடுத்த பணம் வரல, கையெழுத்தாகலை, கோர்ட்டு பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, இது எல்லாம் இந்த 10 வருஷத்துல அவங்க நடந்து அப்பாடான்னு மூச்சு விடுற நேரம் கடகராசிக்காரவங்க இந்த sani peyarchi. வருகின்ற மார்ச் மாதம் 6/3/2026 அப்புறம் அவங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். இந்த வருஷம் அவங்களுக்கு ரெக்கவர் ஆகக்கூடிய வருஷம் 2026 கடகராசிக்காரவங்க. அதுக்கு அடுத்தது பூச நட்சத்திரக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப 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 எல்லா பிரச்சனையும் இந்த kadakam புனர்பூசம் கூட கொஞ்சம் ஊன்றிங்கா இருப்பாங்க. ஆனால் பூச நட்சத்திரம் ரெஃபர்லேருந்து கிளியர் ஆயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க இன்னும் அதுக்கு அடுத்த கட்ட ரெக்கவருக்கு வந்துருவாங்க. இதுல இந்த கடகராசியில புனர்பூச நட்சத்திரக்காரவங்க மட்டும்தான். ஏன் இந்த 3 நட்சத்திரத்துல என்ன சார் 2 நட்சத்திரம் மட்டும் இப்படி சொல்றீங்க, புனர்பூச நட்சத்திரம்? அந்த புனர்பூச நட்சத்திரம் ஒரு ஊன்றிங்கான நட்சத்திரங்கிற புனர்பூச நட்சத்திரம் இருக்குங்களே, தன்னுடைய சுய கட்டுப்பாட்டுக்கு வர்றதுக்கு ஆயில்ய நட்சத்திரம் கரெக்டாக வந்துருவாங்க, பூசம் கரெக்டாக வந்துருவாங்க, சீக்கிரம் வந்துருவாங்க. ஆனால் அந்த புனர்பூசம் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும், அவ்வளோதான். ஒருத்தர் 30 வயசுல வர்றான்னா இவர் 40 வயசுல வருவார். ஒருத்தர் 10 வயசுல வர்றான்னா ஒருத்தர் 20 வயசுல வருவார். இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் புனர்பூச நட்சத்திரம் நல்ல மனிதர். ராமன் பிறந்ததே புனர்பூச நட்சத்திரம் கடகராசி தான். அதனால வந்து ராமருக்கு வந்து பல சோதனைகள் கடந்து வெற்றி அடைஞ்சாரு. அது மாதிரி வந்து கடகராசி வந்து 10 வருடங்களாக பிரச்சனைகளை சந்திச்சு மேலும் மேலும் வெற்றியை இந்த வருஷம் ரெக்கவர் பண்ணக்கூடிய ராசியில கடகராசி முக்கியமான ராசி. ஸோ கடகராசி நேயர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம டிவைன் ஜோதிட நேயத்துக்காக நான் சொல்றேன், யாரும் பயப்பட வேண்டாம். மிதுன ராசியும் நல்ல பலன், ரிஷபமும் நல்ல பலன், கடகமும் நல்ல பலன், பயப்பட வேண்டாம். இந்த கடகராசிக்காரவங்க வந்தவாசியிலேருந்து காஞ்சிபுரம் செல்லும் வழியில் தெள்ளாறு அப்படிங்கிற ஊர் இருக்கு. தெள்ளாறு சிவன் கோயில் அந்த பேரு, அந்த ஊர் பேரு. அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். அங்க சனீஸ்வரன் வந்து அங்க வந்து சனி பகவான் வந்து தனிச்சு இருக்காரு. இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா இந்த கோவில்ல சனி பகவான் தனிச்சு வடக்கு நோக்கி இருக்காரு. கடகராசிக்காரவங்க வடக்கு நோக்கி இருக்கிற சனி பகவானை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். வந்தவாசியிலேருந்து காஞ்சிபுரம் போற வழியில தெள்ளாறுன்னு ஒரு ஊரு. அந்த ஊரை சிவன் கோயில், ஒரே ஒரு சிவன் கோயில் தான் அதுல பாடல் பெற்ற ஸ்தலம் அது. அந்த ஊர்ல போய் கடகராசிக்காரவங்க கடகராசி புனர்பூசமோ கடகராசி ஆயில்யமோ கடகராசி பூசமோ உள்ளவங்க கண்டிப்பா போய் சாமி தரிசனம் பண்ணி கொண்டு வர வேண்டும். கண்டிப்பா கடகராசிக்காரவங்க தந்தை மேல உள்ள சொத்து, தந்தை பேர்ல இருக்கிறவங்களுக்கு தந்தை வம்சாவளியில, அதாவது அப்பா அம்மா வம்சாவளியில யார் இருந்தாலும் பெரியவங்களை பாதுகாக்கணும், கைவிட்டுறக்கூடாது இந்த நேரத்துல. அதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு புண்ணியமா எடுத்து கொடுக்குங்கிறேன். சரி, 10 வருஷமா எங்க அப்பா எனக்கு இந்த இடத்த எழுதி கொடுக்கல, அவருக்கு நான் சோறு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இப்ப பாதுகாருங்க, இப்ப பாதுகாப்பா இருங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்க உங்களுக்கு எல்லாமே கிஃப்டா வந்துடும். அப்பாவே மனசு மாதிரி சரிப்பா என் புள்ள எடுத்துட்டு போட்டோம், என் பெரிய பையன் சின்ன பையனுக்கு எல்லாம் பகிர்ந்து கொடுங்க அப்படிலாம் கொடுத்துருவாங்கிறேன். 10 வருஷமா அந்த கண்டக சனி அஷ்டம சனியில பிரச்சனையா இருந்தவெல்லாம் ரிலீஃப் ஆயிடுங்கிறேன். கண்டிப்பா நீங்க சூரியனார் கோயில் ஒரு முறை போயிட்டு வரணும். இந்த கோயிலும் போகணும். இந்த கடகராசியில பிறந்தவங்க கண்டிப்பா சூரியனார் கோயில் ஒரு முறை போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். முடிஞ்சா சப்தமி அன்னைக்கு போய் பண்ணிட்டு வரணும். ரத சப்தமின்னு ஒண்ணு வரும், தை மாசம் தான் வருது இப்ப. அதுல முடிஞ்சாலும் போகலாம். அப்படி இல்லைன்னா மாசம் மாசம் சப்தமி திதி, வளர்பிறை சப்தமி, தேய்பிறை சப்தமி, எந்த சப்தமி திதி வர அன்னைக்கு கூட நீங்க போய் சூரியனார் கோயில்ல சாமி கும்பிட்டுவாங்க. உங்களுக்கு கர்மா பிரச்சனை சால்வ் ஆகும். ஸோ கடகராசிக்காரவங்க மேலும் மேலும் வளர்ச்சியும் இந்த வருஷம் இருந்த பிரச்சனைகளை விட வரக்கூடிய வருஷங்கள் மீண்டும் நன்மையை அடைவாரு. நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இந்த சனி பயிற்சியில ரெக்கவர் ஆகக்கூடிய முதல் ராசி கடகம்தான். ரிஷபம் ஆல்ரெடி நல்லாவே இருக்காங்க, mithunam இன்னும் நல்லாவே ஆக போறாங்க. கடகராசி அடுத்த கட்ட நகர்வுக்கு வர்றாங்க.
அதனால வந்து கடகராசிக்காரவங்க வந்து பூச நட்சத்திரக்காரவங்க ஒரு முருகன், அதாவது இந்த பூச நட்சத்திரக்காரவங்க ஏதோ ஒரு ஆலயம், கடகராசிக்காரவங்க இருக்காங்களா இல்லை ஏதோ ஒரு அம்பாள் ஆலயம், மாசத்துல ஒரு இடம் ஒரு அம்பாள் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். சார் நான் முஸ்லீமு, நான் கிறிஸ்டின்னு, எங்கேயோ ஏழை எளிய ஒரு பெண்களுக்கு உதவி செய்யுங்கிறேன். ஒரு படிப்பு செலவு ஒரு பேனா வாங்கி கொடுங்க, ஒரு ஏழை எளிய பிள்ளைங்களுக்கு நோட் பேனா வாங்கி கொடுங்க. இதெல்லாம் இந்த கடகராசிக்காரவங்களுக்கு. அது மாதிரி உங்க அண்ணன் தம்பி பெரியவங்களை மதிங்க. உங்க வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு இது வரைக்கும் சண்டை போட்டு இருந்தாலும் அவங்க அனுசரணையா கூப்பிட்டு பேசுங்க, அன்பா கூப்பிட்டு பேசுங்க. இதுதான் பரிகாரம். நான் சொல்ற கோயிலுக்கு போறது உங்களுடைய கர்மா ரிலீஃப் ஆகும். நான் சொல்ற எளிமையான பரிகாரங்கிறது கடகராசிக்காரவங்களுக்கு அடுத்த வெற்றிங்கிற. அதனால கடகராசிக்காரவங்க வந்து மேலும் வெற்றி அடைய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, இந்த கோவில் தெள்ளாறு சிவன் கோவில் வந்து முக்கியமான கோயில், பாடல் பெற்ற ஸ்தலம். 274 சிவஸ்தலத்தில் அது ஒரு சிவஸ்தலம். வடக்கு நோக்கிய சனி பகவான் வந்து எந்த ஒரு ஊர்லேயும், குச்சனூர்ல கூட தெற்கு பார்த்துருக்கு. அது மாதிரி திருக்கொள்ளிக்காட்டில் காம்பு, அதாவது காலபைரவருக்கு எழுத்த மாதிரி, குருவோட சனி காலபைரவருக்கு எழுத்த மாதிரி இந்த தெள்ளாறு சிவன் கோயிலில் வந்து வடக்கு பார்த்து இருக்கு. வடக்கு பார்த்துங்கிறது வந்து குபேர, அதாவது பணங்கள், இதுக்கு மேலே இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்கள்லாம் வர வேண்டிய நேரம் அது. கண்டிப்பாக நீங்கள் போய் தெள்ளாறு சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரணும், சனி பகவானை பார்த்துட்டு வரணும். முடிஞ்சால் விளக்கு போட்டு வரலாம், தீபம் ஏற்றி விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாயிடும், நல்லாயிடும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் 2026, 27, 28, 29 இதெல்லாம் ரெக்கவர் ஆகக்கூடிய வருஷம்தான். கடகராசியை பற்றி பயப்பட வேண்டாம். இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு பகையாக இருந்தாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் பகை மாறி நீங்களே அன்பா போய் பேசுங்க. அவங்களே உங்களை திட்டிருந்தாலும், அவங்களே உன்னை கொடூரமாக பேசியிருந்தாலும் வாங்க அப்படின்னு சொல்லி பேசுங்க. உங்களுக்கு எல்லாமே சாதகமாக முடியும். இதான் கடகராசிக்கு பரிகாரம். நீங்கள் யாரும் ஈகோ வச்சுக்க வேண்டாம். ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நான் சொன்ன அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் மற்றும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு கடகராசி நேயர்களுக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மிக்க மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள்.